உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனிய திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, கொலோசியர் நிருபத்தை இதுவரை தொடர்ந்து கற்று வருகிறோம். இயேசு கிறிஸ்துவே முதன்மையானவர், முழுமையானவர் என்கிற மைய பொருளை கொலோசியர் நிருபத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட கற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்தார். கர்த்தரை துதிப்போமாக. இந்த ஊழியத்துக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். இதில் உங்களுடைய ஆதரவை தாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்து அவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படியாக அவர்களை உற்சாகப்படுத்த உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். நாம் ஏற்கனவே கடந்த வாரத்திலே நான்காம் அதிகாரம் முதல் வசனம் வரைக்கும் நாம் சிந்தித்திருக்கிறோம். நான்காம் அதிகாரத்தினுடைய பின்பகுதியிலிருந்து நாம் இந்த நாட்களிலே சிந்திக்க இருக்கிறோம். இரண்டாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரைக்கும் பவுலடியார் ஒரு நிறைவு பகுதியாக கொலோசியர் நிருபத்துக்கு சொல்ல வேண்டிய காரியங்களை எல்லாம் சொல்லுகிறார். அதில் இருக்கிற சில குறிப்புகளை மட்டும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். ஜெப வாழ்விலே ஒரு இடைவிடாத ஒரு நிலை தேவை என்பதை பவுலடியார் வலியுறுத்துகிறார். ஜெப வாழ்வு என்பது நமக்கும் நம்முடைய ஆண்டவருக்கும் இடையே உள்ள உறவை குறிக்கிறது. இந்த உறவிலே ஒரு தொடர்ச்சி நிலை வேண்டும். அதுல எந்த இடைவெளியும் வரக்கூடாது. இடைவிடாமல் ஆண்டவரோடு உள்ள உறவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுதான் பவுலடியார் சொல்ல விரும்புகிற காரியம். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நன்றி எறிதலோடு ஆண்டவரோடு உள்ள உறவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்திலே விழித்திருங்கள். Be alert in prayer. அன்புக்குரியவர்களே, ஜெப வாழ்வு கிறிஸ்தவ விசுவாசத்தினுடைய அடித்தளம். ஜெப வாழ்வு இல்லாத கிறிஸ்தவ வாழ்வு உயிர் இல்லாத உடலுக்கு சமம். எனவே ஆண்டவரோடு உள்ள உறவிலே, இந்த ஜெப வாழ்விலே நாம் இடைவெளி இல்லாமல் நன்றி எறிதலோடு மிக கவனமாக எச்சரிக்கையோடு இந்த உறவை நாம் நிலைநிறுத்த வேண்டியது மிக மிக அவசியம். ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். தனி மனிதர்களாக நாம் ஜெபிக்க வேண்டிய நேரம், குடும்பமாக ஆண்டவரோடு உறவு கொள்ள வேண்டிய நேரம், திருச்சபையாக ஆண்டவரோடு உள்ள உறவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நேரம் என்றெல்லாம் நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். இந்த மூன்று நிலைகளிலே நம்முடைய ஜெப வாழ்வை, ஆண்டவரோடு உள்ள உறவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தனி நபர்களாக, குடும்பமாக, திருச்சபையாக இப்படிப்பட்ட உறவிலே நாம் வளர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அதற்கு பிற்பாடு பவுலடியார் ஒரு ஜெப குறிப்பை சொல்லுகிறார். எனக்காக ஜெபியுங்கள். எதற்காக ஜெபிக்க வேண்டும்? ஊழியர்களுக்காக ஜெபிப்பதிலே நாம் பின்பற்ற வேண்டிய அல்லது நிறைவேற்ற வேண்டிய காரியம் என்ன என்றால், ஒன்று, திருவசனம் சொல்லும்படியான வாசல் திறந்த திறக்கப்பட வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவதற்குரிய வாசல் திறக்கப்பட வேண்டும். இந்த வாசல் திறக்கப்படும் பொழுது ஊழியர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பேசும்போது அவர்கள் எப்படி பேச வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார் என்றால், கிறிஸ்துவின் ரகசியத்தின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற நான் அந்த ரகசியத்தை குறித்து பேச வேண்டிய பிரகாரமாய் பேசி அதை வெளிப்படுத்துவதற்கு. அப்படியானால் என்ன அர்த்தம்? நான் யாருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறேனோ அவர்களுக்கு புரிய புரியக்கூடிய விதத்தில, அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில, அவர்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய விதத்தில ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதற்குரிய வார்த்தையையும் வல்லமையையும் ஊழியர்களுக்கு ஆண்டவர் தர வேண்டும். அதற்காக ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை ஊழியத்தினுடைய எல்கை விரிவாக்கப்பட வேண்டும் என்பதனுடைய அர்த்தம் இதுதான். ஆண்டவருடைய வசனம் சொல்லுவதற்குரிய வாய்ப்பு வேண்டும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தும் போது சொல்ல வேண்டிய பிரகாரம் சொல்லி அந்த வாய்ப்புகளை ஊழியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்காக ஊழியர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். ஒருவேளை அவர்கள் உங்களுடைய திருச்சபையின் போதகர்களாக இருக்கலாம், உபதேசியாளர்களாக இருக்கலாம், அடிப்படையான அருள்பணியாளர்களாக இருக்கலாம். யாராயிருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவதற்குரிய வாய்ப்புகள் அவர்களுக்கு தரப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்தும் போது எல்லா விதத்திலும் ஞானமாய் வல்லமையாய் அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை குறித்து நீங்கள் மிக ஜாக்கிரதையாய் இருங்கள். அதற்காக எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று பவுல் அடியார் சொல்வதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த நாட்களிலே நம்முடைய ஜெப வாழ்விலே இடைவிடாமல் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறதிலே அர்த்தமுள்ள ஜெபத்தை மேற்கொள்ள ஆண்டவர் நம்மை வழிநடத்தட்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் தாமே நம் அனைவருக்கும் தருவாராக. கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.